வணக்கம். கலாம் ஆண்டு 5, நாள்-213, வெள்ளிக்கிழமை, மே 16-2025. இன்றைய நம்பிக்கைசெய்திகள். தமது உழைப்பு திறன் மூலம் கடந்த காலங்களில் நம்பிக்கை செய்தியினை தனித்துவமான முறையில் வழங்கி முத்திரை பதித்துக் கொண்டிருக்கும் தனசேகர் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நம்பிக்கைசெய்திகள் தொடர்கின்றன.
திருமூர்த்தி மலை உலக சமாதான ஆலய வளாகத்தில் கலாம் ஜோதி கல்லூரி மாணவர்களுக்காக 2 நாள் முகாம். பள்ளி மாணவர்களுக்காக இயங்கும் மாணிக்க மாணவர் துறை போன்று கல்லூரி மாணவர்களுக்காக உருவாக்கப்பட்டுள்ள கலாம் ஜோதி துறையின் 2 நாள் வைய தலைமைகொள் தலைமை பயிற்சிக்கான முகாம் உடுமலைப்பேட்டை அருகில் உள்ள திருமூர்த்தி மலை இயற்கை எழில் நிறைந்த உலக சமாதான ஆலய வளாகத்தில் மே மாதம் 24, 25 சனி ஞாயிறு என 2 தினங்கள் நடைபெறவிருக்கிறது. சமூக பொறுப்பேற்று லட்சிய சமுதாய கட்டமைப்பிற்காக செயல்பட தயாராய் உள்ள மாணவர்கள் எவரும் இதில் கலந்து கொள்ள முடியும். கடந்த ஒரு மாதத்தில் ஏப்ரல் 12 மதுரை தமிழக ஆளுமைகள் சந்திப்பிற்கு பிறகு ஏப்ரல் 26, 27 தஞ்சை இயற்கை வாழ்வியல் துறை முகாம், மே 3, 4 தென்காசி அமர் சேவா சங்க வளாகத்தில் லட்சிய ஆசிரியர்கள் துறை, 5, 6, 7 3 தினங்கள் மாணிக்க மாணவர்கள் துறை முகாம், மே 10, 11 மதுரை செசிக்குடிலில் நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் லட்சிய வேட்பாளர்களுக்கான முகாமினை தொடர்ந்து மே 24, 25 கலாம் ஜோதி கல்லூரி மாணவர்களுக்கான முகாமும் நல்லூர் வட்டத்தின் லட்சிய சமுதாய கட்டமைப்பிற்கு வலு சேர்க்கும் என்று நம்புவதாக கலாம் ஜோதி துறை பொறுப்பாளர் செல்வன் மாதவன் தெரிவித்தார். மேலும் விவரங்களுக்கு 8144722027 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
சாதாரண மக்களாக தம்முடைய சமூக பொறுப்பென்ன என்பதை விளக்கும், உணர வைக்கும் மாண்புமிகு மக்கள் சங்கமம் ஈரோட்டில். கட்சி, சாதி, மதம், சித்தாந்தங்கள், வயது, பாலினம் என அனைத்து வேறுபாடுகளுக்கும் அப்பாற்பட்ட மாண்புமிகு மக்களை கொண்டு லட்சிய சமுதாயத்தை உருவாக்குவதில் தம்மை அர்ப்பணித்துக் கொண்டுள்ளது நல்லோர் வட்டம். இத்தகைய மாண்புமிக்க மக்களை கொண்ட லட்சிய சமுதாயம் உருவானால் நல்ல அரசு நிர்வாகம், நல்ல கல்வி, நல்ல அரசியல், நல்ல சமூக சூழல் என அனைத்துமே நல்லதாகவே அமையும் என்பதே அறிவார்ந்தவர்களின் நம்பிக்கை. அப்படி நம்புபவர்களெல்லாம் பெருமளவில் சங்கமித்து நம்பிக்கை இழந்த சமூகத்திற்கு மிகப்பெரிய நம்பிக்கையை அளிக்கும் இத்தகைய மாண்புமிகு மக்கள் சங்கமம் ஜூன் 1 ஞாயிற்றுக்கிழமை அன்று ஈரோட்டில் பிரபல கொங்கு கலை அரங்கத்தில் நடைபெற ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது.
இந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெற வரவேற்பு குழு ஒன்று அமைக்கப்படவிருப்பதாக நல்லோர் வட்டத்தின் ஈரோடு மாவட்ட பொறுப்பாளர் ஆடிட்டர் கார்த்திக் தெரிவித்தார். பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ள இந்த மாண்புமிகு மக்கள் சங்கமத்தில் பல ஆளுமைகள் கலந்து கொண்டு ஆக்கப்பூர்வமான அரிய கருத்துக்களை வழங்கவிருப்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கான அனைத்து முயற்சிகளுக்கும் அக்னி ஸ்டீல்ஸ் நிர்வாக இயக்குனர் நல்லோர் வட்டம் தங்கவேலு அவர்கள் வழிகாட்டி வருவதாக ஆடிட்டர் கார்த்திக் மேலும் தெரிவித்தார். இது பற்றி மேலும் தகவல்களுக்கு 8344536968 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம்.
பாரதி பட இயக்குனர் ராஜசேகரன் IAS அவர்களுடன் நல்லோர் வட்டம் மாநில பொறுப்பாளர் முத்துகிருஷ்ணன், சென்னை மண்டல பொறுப்பாளர் நாகராஜன் சந்திப்பு. மே 16 வெள்ளிக்கிழமை சென்னை வடபழனி அலுவலகத்தில் பாரதி, மோகமுள் போன்ற படங்களின் இயக்குனரும் கேரள மாநிலத்தில் முன்னாள் IAS அதிகாரியாகவும் பணியாற்றிய உயர் திரு ராஜசேகரன் அவர்களை நல்லோர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன், சென்னை மண்டல பொறுப்பாளர் திரு நாகராஜன் மற்றும் திரு பாலு ஐயா ஆகியோர் சந்தித்து நல்லோர் வட்டத்தை அறிமுகம் செய்தனர். திரு ராஜசேகரன் அவர்களும் தமது கேரள மாநில அரசு பணி அனுபவங்கள், திரைப்பட அனுபவங்கள் மற்றும் அப்துல் கலாம் வாழ்க்கை வரலாற்றை படமாக்கப் போவது பற்றி பேசும்போது குறிப்பாக கலாம் ஐயா பற்றிய பல தகவல்கள் மிகவும் சுவாரஸ்யமாக பரிமாறிக்கொள்ளப்பட்டதாக திரு நாகராஜன் தெரிவித்தார். மே 24, 25 தேதிகளில் திருமூர்த்திமலை உலக சமாதான ஆலயத்தில் நடைபெறவிருக்கும் கலாம் ஜோதி கல்லூரி மாணவர்கள் முகாமிற்கு அழைப்பு விடுக்கப்பட்டதாக திரு நாகராஜன் மேலும் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி. ஹரிஸ்வேதா.
தேர்ச்சி பெற்ற 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பாராட்டுக்கள். இன்று வெளியான 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகளில் குருவரெட்டியூர் மாணிக்க மாணவி ஸ்ருதி 480 மதிப்பெண்கள் எடுத்து 96%. சென்னை மாணிக்க மாணவர் ஸ்ரீஹரி 473 மதிப்பெண்கள் எடுத்து 95%. காஞ்சிபுரம் மாணிக்க மாணவர் நிர்மல் குமார் 469 மதிப்பெண்கள். திண்டுக்கல் நரசிங்கபுரம் மாணிக்க மாணவி செல்வி காளீஸ்வரி 468 மதிப்பெண்கள் எடுத்து இருவரும் 94%. குருவரெட்டியூர் மாணிக்க மாணவி 447 மதிப்பெண்கள் எடுத்து 89%. கள்ளக்குறிச்சி மாவட்டம் செல்வன் முருகன் 411 மதிப்பெண்கள் எடுத்து 82%. காஞ்சிபுரம் மாவட்டம் மாணிக்க மாணவர் செல்வன் வசீகரன் 400 மதிப்பெண்கள் எடுத்து 80% பெற்றுள்ளதற்கு மாணிக்க மாணவர் துறை மாநில பொறுப்பாளர் செல்வி கீர்த்திகா தமது பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறார்.
வேலூர் மாவட்டம் ஆசனாம்பட்டு கிராமத்தில் மாணவி சந்தியா குமாரி 485 மதிப்பெண்கள், மாணவி ரேவதி 484 மதிப்பெண்கள், மாணவி ஹர்ஷினி 483 மதிப்பெண்கள் எடுத்து தமது கிராமத்தை சார்ந்த மூவரும் 97% மதிப்பெண்கள் பெற்றுள்ளதற்கு சுற்றுலாத்துறை மாநில பொறுப்பாளர் சக்கரவர்த்தி தமது பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறார். யோகா திறனை உலக சாதனையாக்கும் முயற்சியில் மூன்றாம் வகுப்பு மாணவர் ராகவன். கரூர் மாவட்டம் தண்ணீர்பள்ளி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் பயிலும் மூன்றாம் வகுப்பு மாணவன் செல்வன் ராகவன். அவரது தந்தை துரைமுருகனின் வழிகாட்டுதலின்படியும் யூடியூப் காணொளி மூலமாகவும் தனது யோகா திறனை வளர்த்து கொண்டார். மகனின் திறமையை வெளிக்கொண்டு வர முயன்ற துரைமுருகன் கரூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஐயர்மலை திருக்கோவிலில் உள்ள 1017 படிக்கட்டுகளிலும் 100 ஆசனங்களை படிக்கு ஒன்று என 10 முறை செய்வதற்கான முயற்சியை எடுத்துள்ளார். நல்லோர் வட்டம் திருமதி அபிராமி ஸ்ரீதர் அவர்கள் ட்ரைம்ப் வேர்ல்ட் ரெக்கார்டு அமைப்பில் பதிவு செய்யலாம் என்று ஆலோசனை பேரில் இந்த சாதனை காணொளி அந்த அமைப்பிற்கு அனுப்பப்படும் என அபிராமி ஸ்ரீதர் தெரிவித்துள்ளார். தனித்திறனை சாதனையாக்க முயன்ற மாணவன் ராகவனுக்கும் அதற்கு ஊக்கமளித்த அவரது தந்தை துரைமுருகனுக்கும் திருமதி அபிராமி ஸ்ரீதர் நம்பிக்கை செய்திகளின் வாயிலாக வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறார்.
கூட்டாண்மை முறையில் புதிய சைனிக் பள்ளிகள். மே 15, 2025 மாநில அரசு, அரசு சாரா நிறுவனங்கள், தனியார் துறையுடன் இணைந்து சைனிக் பள்ளி சங்கத்தின் கீழ் 100 புதிய சைனிக் பள்ளிகளை அமைக்கும் இந்திய அரசின் முயற்சியில் ஒரு பகுதியாக தகுதியுடைய மற்றும் ஆர்வமுள்ள விண்ணப்பதாரர்கள் பள்ளிகளை பதிவு செய்வதற்காக பாதுகாப்பு அமைச்சகம் https://sainikschoolsociety.in என்ற இணையதளத்தை தொடங்கியுள்ளது. மத்திய அரசின் 100 புதிய சைனிக் பள்ளிகளை அமைப்பது என்ற தொலைநோக்கு பார்வையில் மாணவர்களுக்கு தரமான கல்வியை வழங்குவதும், ஆயுத படைகளில் சேருவது உள்ளிட்ட சிறந்த தொழில் வாய்ப்புகளை வழங்குவது மட்டுமல்லாமல், மாநில அரசு, தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், தனியார் துறை நாட்டை கட்டமைப்பதில் மத்திய அரசுடன் இணைந்து செயல்படுவதற்கான வாய்ப்பையும் வழங்குகிறது. இதற்காக பாதுகாப்பு அமைச்சகம் தேசிய அளவில் 86 தனியார், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், மாநில அரசு பள்ளிகளை புதிய சைனிக் பள்ளிகளாக அங்கீகரித்துள்ளது. இந்த புதிய சைனிக் பள்ளிகள் அந்தந்த கல்வி வாரியங்களுடன் இணைந்திருப்பதை தவிர சைனிக் பள்ளிகள் சங்கத்தின் கீழ் செயல்படும். மேலும் சங்கத்தால் பரிந்துரைக்கப்பட்ட கூட்டாண்மை முறையில் புதிய சைனிக் பள்ளிகளுக்கான விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளை பின்பற்றும். கூடுதலாக அவற்றின் வழக்கமான இணைக்கப்பட்ட வாரிய பாடத்திட்டத்துடன் சைனிக் பள்ளி வடிவத்தில் மாணவர்களுக்கு கல்வி பிளஸ் பாடத்திட்டத்தின் கல்வியையும் வழங்குவார்கள் என்ற தகவலை அன்பு பாரதம் போட்டித் தேர்வுகள் மையத்தின் தலைவர் திரு குட்டியப்பன் தெரிவித்தார். ஒரு லட்சிய தாய் எப்படி இருப்பார் என்பதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு இந்த காணொளி. பரபரப்பான வாழ்க்கைக்கிடையில் இப்படி குழந்தைகளுக்காக நேரம் கொடுக்கும் பெற்றோர்கள் இருப்பின் அவர்கள் இதுபோன்று காணொளியாக நம்பிக்கை செய்திக்கு அனுப்பி வைக்குமாறு நம்பிக்கை செய்தி பொறுப்பாளர் திரு தனசேகரன் கேட்டுக்கொள்கிறார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.